அப்ப விக்கிர ஆராதனை என்பது கர்த்தர் அருவருக்கக்கூடிய காரியங்கள். நம்ம சரீரத்துல அவயத்துல நம்ம இடத்துல காணப்படுகிற கர்த்தர் அருவருக்கிற காரியம். விக்கிர ஆராதனைக்கு ஆராதனை என்பது விக்கிர சொரூபத்தையோ படத்தையோ வணங்குறது மாத்திரம் விக்கிர ஆராதனை இல்லை. நம்ம சுத்தி இருக்கிற நம்மளை சரீரத்துல காணப்படுகிற எல்லா காரியங்களும் கர்த்தர் அருவருக்கக்கூடிய காரியங்களை நாம் விலக்கி கர்த்தருக்கு ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கிறது தான் ஆராதனை. அந்த அசுத்தத்தை விட்டு விலகணும். அசுத்தத்தை விட்டு விலகி நம்முடைய சரீரத்தை எப்படி கொடுக்கணும்? பரிசுத்தமாய் கர்த்தருக்கு பிரியமாய் ஒப்பு கொடுப்பதே ஜீவனுள்ள தேவனுக்கு நமக்கு ஒப்பு கொடுப்பதே நாம் செய்யும் புத்தி உள்ள ஆராதனையும் கூட என்று வேதம் சொல்கிறது. அப்ப விக்கிர ஆராதனை என்ன? கர்த்தர் அருவருக்கக்கூடிய காரியங்கள், அதை விட்டு விலகணும். அவங்க என்ன பண்ணாங்களா, அந்த பாகாலெல்லாம் விட்டு விலகி கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை செய்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப நீங்க இன்னைக்கு ஆராதனை என்று சொல்லுகிற, ஆராதிக்கிற என்று சொல்லுகிற நாம் இது வரைக்கும் எப்படி ஆராதித்து கொண்டு வந்தோம், இப்போ எப்படி ஆராதிக்கிறோம்? முதல்ல சபை ஆராதனை என்பது காலைல 6 மணிக்கு ஆரம்பித்து சாயந்தரம் 4 மணிக்கு தான் சர்ச்சை முடியும். அப்போ ஒரு சர்ச்சை உள்ள போனால் எப்பவுமே பின் அது பார்ட்டி ஆரம்பித்து அப்படியே போய் கொண்டே இருக்கும். இப்போ அப்படியே படிப்படியாக டைம் குறைஞ்சிக்குது. உங்களுக்கு ஏற்றபடி நேரத்தை குறைச்சி கம்மி பண்ணியிருக்கிறாங்க. அப்போ பழைய காலத்து ஆட்கள்னால் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க சொல்கிறது தான் வார்த்தை, அப்படியே அவங்க வார்த்தைக்கு கீழ்ப்படிஞ்சாங்க. இன்னைக்கு பாஸ்டர் சொல்கிற வார்த்தைக்கு ஒன்றும் கீழ்ப்படிய மாட்டேங்குது. அந்த பாஸ்டர் சொன்னார்னா, பழைய காலத்து ஆட்கள் சொன்னார்னா அது அப்படியே நடக்கும். அவங்க பாஸ்டர் பேச்சுக்கு மீற மாட்டாங்க. இன்னைக்கு பாஸ்டர் சொன்னாலும் அது கேட்க மாட்டேங்குது. இது ஒரு ரகம். இன்னைக்கு நிறைய கள்ள உபதேசங்கள் வருது, கள்ள காரியங்கள் வருது. இந்த அவர் சொல்கிற வார்த்தை எப்பேற்பட்ட பெரிய ஊழியக்காரனாலும் சரி, சின்ன ஊழியக்காரனாலும் சரி, கர்த்தருடைய வார்த்தை இருக்குதா, வசனம் இருக்குதா, சொல்லுகிற காரியம் நடத்துகிற காரியம் வேதத்துக்கு ஒப்பிட்டு போகுதா அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா சத்தியம் உங்களுக்கு தெரியணும். சத்தியம் உங்களுக்கு தெரியலன்னா எதுவும் பண்ண முடியாது. இயேசுநாதர் எப்போ வருவார்னு யாருக்கும் ஒரு இதில் கூட எழுதலை. ஆனால் வருவேன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாரு. இயேசுநாதர் வந்துட்டு போயிட்டாருன்னு சொன்னாலும் நீங்கள் நம்பத்தக்கதாக நம்புவீங்க. இயேசுநாதர் இன்னும் வரலைன்னு சொன்னாலும் நம்புவீங்க. ஏன்னா நமக்கு என்ன தெரியல? சத்தியம் தெரியல. அப்போ சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும். சத்தியம் தான் நம்மளை விடுதலையாக்கும். நிறைய பேருக்கு வசனம் தெரியுது, சத்தியம் தெரியல. சத்தியம் என்பது வசனம்தான். ஆனாலும் அந்த வசனம் ஜீவனுள்ள வார்த்தை, ஜீவனுள்ள தேவன். அவர் என்ன சொன்னாரு, அவர் என்ன செஞ்சாரு, அவர் என்ன சொன்னாரோ அதே தான் அவர் செஞ்சார். அவருடைய ஒரு வார்த்தை கூட ஒன்றும் மாறல. இன்றைக்கு நம்முடைய சொல் எப்படி இருக்குது, செயல் எப்படி இருக்குது, அதை நம்ம கவனிக்கணும்.
ஏதோ ஞாயிற்றுக்கிழமை மட்டும் சபைக்கு போகிறோம், ஆறாண்டு வாரம் ஆராதிச்சுட்டு வரோம், அப்படி கிடையாது. ஒவ்வொரு நாளும் கர்த்தரை ஆராதிக்க வேண்டும். ஒவ்வொரு நாளும் கர்த்தரை தொழுது கொள்ள வேண்டும். அதான் வசனம் சொல்லுகிறது, பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்க. அப்ப பரிசுத்தம் இல்லாமல் கர்த்தரை ஒருவரும் ஒருபோதும் தரிசிப்பதில்லை. நீங்க 6 நாள் வெளியே இருக்கிறீங்க, ஒரே ஒரு நாள் தான் உள்ள இருக்கிறீங்க. புரியுதா? வசனம் சொல்லுது, ஏசாயா 6:1 ஏசாயா ஆண்டவர் தரிசனம் காட்டுறாரு. ஊசியா மரணம் அடைந்த பின் முன்னே, அப்ப அங்க சொல்லுது பாருங்க, அங்க ஏஞ்சல் இருக்கிறாங்க. ஏஞ்சலுக்கு ஆறு ரெக்கை இருக்குது. ஒரு ரெக்கையில பறந்து, ஒரு ரெக்கையில தன்னுடைய உடம்ப மூடி, ஒரு ரெக்கையில காத்து கொண்டு இருந்துச்சான். அப்ப தேவ தூதர்கள் எப்படி கர்த்தரை ஆராதித்தார்களாம்? தன்னுடைய உடலை மறைத்து சேனைகளின் கர்த்தர் பரிசுத்தர் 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 என்று அவர்கள் ஆராதித்தார்கள். 20 மணி நேரம் அங்க துதி தான் பரலோகத்துல. இங்க நியூஸ் சேனல் 24/7 மாதிரி அங்க 20 மணி நேரம் அங்க துதி தான். இங்க 10 நிமிஷம் உட்காராத நாம 1 மணி நேரம் சர்ச்சுக்கு வந்தா அப்படி நெளியுது இப்படி நெளியுது, எப்படா பாஸ்டர் முடிப்பார் அப்படின்னு நிக்கிற நீ பரலோகத்துல 24 மணி நேரம் வர்ஷிப் தான், ஆராதனை தான். அங்க போய் எப்படி அங்க எப்படி உட்காருவேன்? இங்க 10 நிமிஷமே உன்னால உட்கார முடியலன்னா யுக யுகமா அங்க உட்காரணும். எப்படி உட்காருவேன்? எப்படி உன் ஆண்டவர் பரலோகத்துக்கு கொண்டு போவார்? இதெல்லாம் நம்ம சிந்திக்கணும். இது விளையாட்டுக்கல்ல, இதுனா நம்ம சிந்திக்க வேண்டிய காரியங்கள். அங்க 20 மணி நேரமும் வேதத்தின்படியே தான் சொல்றேன். நான் சொல்ற காரியத்துல கூட வார்த்தை இல்லைன்னா நீங்க சோதித்து பாருங்க. வெளிப்படுத்தின விஷயம் சொல்லுது, 4ஆம் அதிகாரம் சொல்லுது, 4ஆம் அதிகாரம் 8ஆம் வசனம் சொல்லுது, எப்படி ஆண்டவர் அங்க பரலோகத்துல ஆராதிச்சிருந்தாங்களாம். வெளிப்படுத்தல் 4:8 வாசிங்க.
அந்த நான்கு ஜீவன்களிலும் ஒவ்வொன்றும் அவ்வேறு சிறகுகளுள்ளவைகளும் சுற்றிலும் உள்ளேயும் கண்களால் நிறைந்திருக்கிறவைகளுமாயிருந்தன.
ஆ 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 ம் ம் ஆ ஆ
அவைகள் இருந்தவரும் இருக்கிறவரும் வருகிறவருமாகிய சர்வ வல்லமையுள்ள தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தர், பரிசுத்தர், பரிசுத்தர் என்று இரவும் பகலும் ஓயாமல் சொல்லிக் கொண்டிருந்தன.
ஆ. பாருங்க, ஓயாமல் தூதர்களால், தெய்வ தூதர்களால் புகழப்பட்டு அங்கே வர்ஷிப் தான். 20 மணி நேரம் அங்கே வர்ஷிப் தான். ஆண்டவரை துதித்து கொண்டு அந்த இடம் ஒரு மகிமையான ஒரு இடம். இங்கே 1 மணி நேரம் உட்காரத்துக்கு யோசிக்கிறோம். ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் 1 மணி நேரம் உட்காரத்துக்கு யோசிக்கிறோம். ஆண்டவர் எதுக்கு அந்த 1 மணி நேரம் உட்கார வைக்கிறாருன்னா, மீதி 6 நாள் நீ உலகத்தில் போய் வேலை செய்ய போகிற, அசுத்தம் அருவருப்பு உலகத்தில் இருக்குது, அந்த க்ளீன் பண்ணி உன்னை பரிசுத்தமாக தான் அனுப்ப போகிறார். உன் மூலமாக அங்கே அநேக வருகிற ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பிரச்சனை, ஒரு பாடு. உன் மூலியமாக ஆண்டவர் ராஜ்யத்துக்கு கொண்டு வர ஆண்டவர் உன்னை பரிசுத்தம் பண்ணி அனுப்புகிறாரு. அந்த நாள்லேயே நீ கட்ட வச்சுட்டு, அந்த நாள்லேயே நீ ஆண்டவர் சபைக்கு வந்து வருது கொஞ்ச நேரம் ஆனால் எனக்கு ஆசீர்வாதம் மட்டும் வந்து நிறைய வேணும்னு ஆண்டவர் எப்படி கொடுப்பார்? ஆராதனை என்பது கர்த்தரை மகிமைப்படுத்தக்கூடிய காரியம். கர்த்தர் பிரியப்படுத்த வேண்டும், நாம பிரியப்படக்கூடாது. பவுல் தான் சொன்னாரு, நான் தேவனை நாடியா மனுஷனை நாடியா யாரை நாடி போதிக்கிறேன்? நான் மனுஷனை பிரியப்படுத்தினா இருந்தால் கர்த்தருடைய ஊழியக்காரன் அல்லவே. அப்ப நான் மனுஷ பிரகாரமா நடந்தேனா அப்ப நான் யார் இல்லை? ஆண்டவருடைய ஊழியக்காரன் அல்ல. நான் தேவனை நாடியா யாரை நாடி போதிக்கிறேன்? இப்ப நீங்க யாரை சார்ந்து இருக்கிறீங்க? கர்த்தரை நாடியா? இல்லை ஞாயிற்றுக்கிழமை தான் அந்த ஃபங்க்ஷனுக்கு போகலாம், சொந்தக்காரங்க கோச்சிப்பாங்க. ஞாயிற்றுக்கிழமை தான் அந்த ப்ரோக்ராம், ஞாயிற்றுக்கிழமை தான் அங்கே வேலை போகல, நாங்கள் இல்லை. யாரை நாடி, யாரை சார்ந்து இருக்கிறீங்க? கர்த்தரை நாடி. சரி, ஒரு வேளை காலை ஆராதனை நடத்த முடிய அட்டன் பண்ண முடியலன்னா மாலை ஆராதனையில் பாங்க. சரி, மாலை ஆராதனையில் உங்கள் வீட்டில் சர்ச்சை நடக்கலையா? நீங்கள் இருக்கிற இடமே ஆண்டவர் சமூகம் ஆண்டவர் சொல்லிட்டாரு. உங்கள் வீட்டில் கூடி ஜெபம் பண்ணுங்க. எங்கே ரெண்டு பேராவது நாமத்தினாலே கூடியிருக்கிறீர்களோ அவர்கள் மத்தியில் நான் இருக்கிறேன் என்று ஆண்டவர் சொன்னார். ஓய்வு நாள் கர்த்தருக்குரிய நாள். அது மனமகிழ்ச்சி நாள் நம்ம முதலாவது எண்ணணும். அல்லேலூயா. பாருங்க, இதெல்லாம் நாம் செய்ய தவறுறோம். அப்ப ஆராதனை என்பது பரலோகத்துக்கு ஏற்ற சாயலா இருக்கணும். இன்னைக்கு வர ஆராதனை பரலோகத்துக்கு ஏற்ற சாயலா இருக்குதா? புகை போட்டு விடுறது, டிஸ்கோ லைட் அடிக்கிறது, அது கேட்டால் அதுக்கு ஒரு விளக்கம் வேற. இப்படி ஆடு அப்படி ஆடு, கொரியோகிராஃப் பண்ணுறது ஆராதனை அல்ல. முதல்ல சபை வந்து உலகத்தை மாட்டுச்சு. இன்னைக்கு சபைக்குள்ள படிப்படியாக ஒரு ஒரு உலக காரியங்கள் வருது. அதுக்கு கேட்டால் விளக்கம் வேற, அது விளக்கத்துக்கு அர்த்தம் வேற. தன்னுடைய சுயேட்சை கேட்டபடியே வசனத்தை மாற்றி அமைக்குது. வசனம் சொல்கிறது அவருடைய வேதத்தின் ஒரு வார்த்தையும் கூட்டவும் கூடாதான், குறைக்கவும் கூடாதான். இதை குறைச்சா ஆண்டவர் ஆயுசு நாட்களை குறைப்பாராம், கூட்டினால் உடைய வேதனை ஆண்டவர் கூட்டுவாராம். எவ்வளோ பயபக்தியாக இருக்கணும். ஆண்டவர் நம்ம அசால்ட்டாக சொல்கிறோம், ஆனால் ஆண்டவர் அப்படி இல்லை. ஆண்டவர் தேவன் நம்ம அசால்ட்டாக இருக்கிறோம். பாருங்க, இது முதல் வானம், அதுக்கப்புறம் ஒரு வானம், அதுக்கப்புறம் ஒரு மூணாவது வானம், அதுக்கப்புறம் இந்த ஹிஸ்ட்ரி புக்கில் பார்த்தீங்கன்னா, புவியியல் சயின்ஸ் புக்கிலலாம் பார்த்தீங்கன்னா அந்த பூமியோடைய படைப்பை ஒரு வரைபடமாக கொடுத்துருப்பாங்க. சூரிய குடும்பம், சந்திர குடும்பம், இப்படி குடும்பம் குடும்பங்களாக பல குடும்பங்கள் பல குவியல் இருக்குது. அதற்கு மேலாக வீட்டிருக்கிற சர்வ வல்ல தேவன், அவரை நாம் ஆராதிக்க வந்திருக்கிறோம். இப்போ நம்ம எப்படி வரணும்? பரிசுத்த அலங்காரத்துடனே கர்த்தரை தொழுது கொள்ளுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. பரிசுத்த அலங்காரம் இருக்கணும். நம்முடைய சரீரம் பரிசுத்தமாக இருக்கணும். ஏன்னா நம் சரீரத்தை தான் கர்த்தர் இருக்கிறார். நாம தான் அவருடைய ஆலயம். அப்ப நம்முடைய ஆலயத்தை கெடுத்தால் கர்த்தர் எதை கெடுப்பாரு? நம்ம தான் ஆண்டவர் கெடுப்பார். இந்த வசனம் யாரும் சொல்ல மாட்டான். நான் சத்தியத்தை சொல்லுவதனாலே சத்ருவானோ என்று யார் கேட்கிறா? பவுல் கேட்கிறார். நான் சத்தியத்தை சொல்லதுனாலே சத்ருவானேனோ என்று பவுல் கேட்கிறார். ஆகவே என் பிரியமானவர்களே, இந்த நாள் எது ஆராதனை?
அவங்க பாருங்க, சாமுவேல் சொன்ன உடனே அந்த அந்நிய தேவர்கள்லாம் அவங்களை விட்டு விலக்கி கர்த்தருக்கு ஆராதனை செய்தார்கள். இன்றைக்கு கர்த்தர் அதை தான் எதிர்பார்க்கிறார். நீங்க யாருக்கு ஆராதனை செய்ய போறீங்க? கர்த்தருக்கா பாகாலுக்கா? கர்த்தர் அருவருக்கக்கூடிய காரியங்கள் எல்லாம் உங்களை விட்டு விலக்கி உங்களுடைய சரீரங்களை கர்த்தருக்கு முன்பாக தகன பலி மேலே இட்டு, ஆண்டவரே என்னை பரிசுத்த ஸ்தலமாய் மாத்துங்க, நீ தான் ஆலயம், என்னுடைய சரீரத்தை பரிசுத்தமாக மாத்துங்கன்னு ஒப்பு கொடுத்து ஜீவபலை ஒப்பு கொடுப்பதே புத்தி உள்ள ஆராதனை. நீ வந்து வாசம் பண்ணுங்க ஆண்டவரேன்னு சொல்லிட்டு ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை தொடுவார். கர்த்தருடைய வார்த்தை உங்களை தொடும். கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை ஆளுகை செய்யும். இதுதான் நீங்க செய்யத்தக்கதாக புத்தி உள்ள ஆராதனை. அது செய்யாம வாரத்தில் ஒரு நாள் வருது, 8 மணிக்கு ஆராதனை அப்படின்னா 8:30க்குள்ளே வருது, எட்டி எட்டி பார்க்குறது, எப்படா ஆராதனைக்கும் பாட்டு போயின்னு இருக்குது. அங்கே அவங்க ஜெபம் பண்ணின்னு இருப்பாங்க, அந்த சிஸ்டர் ஜெபம் பண்ணுவாங்க, இந்த பிரதர் அங்கே பாட்டு பாடின்னு இருப்பார், இந்த பிரதர் அங்கே பண்ணின்னு இருப்பார். மெசேஜ் 10 மணிக்கு தானே, 9 மணிக்கு தானே, பொறுமையாக போவோம். கர்த்தர் கவனித்து கொண்டு இருக்கிறார். கர்த்தர் உன்னை பார்த்துன்னு இருக்கிறார். உன் கூட தான் கர்த்தர் பேசுகிறார், உன் கூட தான் கர்த்தர் இடைப்படுகிறார். அந்த பயம் இருக்கணும். கர்த்தருக்கு பயப்படுற பயம் வந்துட்டா மனுஷன் என்ன பண்ணுவாங்கன்னா தீமை விட்டு விலகுவாரான். தீமை விட்டு விலகுவதே கர்த்தருக்கு பயப்படுற பயம். பயத்தோடு கர்த்தரை ஆராதிங்கள் என்று கர்த்தர் வசனம் சொல்கிறது. பயபக்தியோடு கர்த்தர் ஆராதிக்கணும். அப்ப அதுதான் நீங்கள் செய்யத்தக்கதாக புத்தியுள்ள ஆராதனை. அப்ப இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமையா, நாளைக்கு ஞாயிற்றுக்கிழமையா, இன்னைக்கு சனிக்கிழமை, இன்னைக்கு முன்னாடியே உங்களை சுத்திகரித்து கொண்டு ஜெபம் பண்ணணும். நாளைக்கு ஆராதனை, கர்த்தர் பேசணும், கர்த்தர் வசனம் கொடுக்கணும். அப்படிதான் காத்திருப்பு ஆராதனை முதல் நாட்கள் அப்படின்னா வைத்தாங்க. இப்ப அநேக சபையில் இப்போ அந்த இதுவே கிடையாது, காத்திருப்பு ஜெபமே கிடையாது. சில சபைகளை வைக்கிறதே கிடையாது. அல்லேலூயா. பழைய ஆட்கள் வந்து சபையை வந்து சீர்படுத்தி ஒழுங்காக கொண்டு வந்து வச்சாங்க. அதனால கொஞ்சம் நல்ல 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 போதகர்கள்னா இப்போ இன்னைக்கு கொஞ்சம் இருக்கிறாங்க. இந்த நல்ல போதகர்களும் போயிட்டாங்கன்னா ஒரு சில நல்ல சத்தியத்தை சொல்லுகிற மனுஷர்களும் இருக்கிறாங்க. யார் மனுஷன் யார் நல்லவன் கிடையாது, இருந்தாலும் சொல்லுகிறேன், சத்தியத்தை போதிக்கிற நல்ல போதகர்களும் இருக்கிறாங்க. அதனால சபை கொஞ்சம் நிற்குது. அடுத்த ஜெனரேஷன்ல சபை இருக்குமான்னு தெரியாது. ஆகவே கர்த்தர் உங்களுக்கு சபையை கொடுத்திருப்பானால், நல்ல போதகர் கொடுப்பாரானால் நீங்க சபையை விட்டு விலகாதீங்க. கர்த்தர் சொல்ற வார்த்தைக்கு கீழ்ப்படிங்க. நீங்களும் உங்க சபையும் தான் வேறையும் எங்கேயும் போகாதீங்க. ஏன்னா இந்த நாட்கள்ல கர்த்தருடைய வார்த்தை எப்படி இருந்துச்சா, சாமுவேல் நாட்கள்ல அபூர்வமா இருந்தது. அதே போல இந்த நாட்கள்ல ரகசியமான தரிசனம் இல்லை, கர்த்தருடைய வார்த்தை இல்லை. கொடுக்கிற அந்த வார்த்தை ஆத்துமாக்களுக்கு தன்னுடைய தாகத்தை தணிக்காத வார்த்தைகளாக தான் காணப்படுகிறது. தங்களுடைய சுய இச்சையை கேட்க ஒருத்தர் சொல்றாரு, இப்போ உங்க வீட்டுல ஒண்ணும் இல்லை, ஆனா கர்த்தர் என்ன காண்பிக்கிறார், உங்க வாசல்ல வந்து ஹெலிகாப்டர் நிக்குது, உங்க வீட்டுல BMW car நிக்குது. இப்படி உணர்ச்சியை தூண்டி அவருடைய ஆசையை தூண்டுகிறது கர்த்தர் பேசுகிற வார்த்தையா? கர்த்தரை பேசுனா எப்படி பேசுவாரு? உன் அந்தரங்க வாழ்க்கையில நீ இப்படி பாவம் செய்யற, இந்த பாவத்தை விட்டு மனம் திரும்பு, மனம் திரும்பினா கர்த்தர் உன்னை ஆசீர்வதிப்பாரு அப்படின்னு கர்த்தர் உன்னை உயர்த்துவார் அப்படின்னு சொல்லணும்.
இந்த சொற்ப காசை நோக்கி உனக்கு ஆண்டு பங்களா கொடுப்பாரு, கார் கொடுப்பாரு, ஏசி கார் கொடுப்பாரு. உன்னை ராஜாவின் பிள்ளைகள் இப்படிதான் இருக்கணும், அப்படிதான் இருக்கணும். அப்படி அல்ல, நீ ராஜாவின் பிள்ளை தான் இல்லைன்னு சொல்ல. ஆனால் அவர் உன் தேவன், நீ அவருடைய குமாரன். அவர் ஆண்டவர். ஆண்டவர் கொடுத்த அந்த கனத்தை நாம கொடுக்கணும், பயப்படணும். இன்னைக்கு எல்லாமே நம்ம சத்தியம் தெரியாதனால நிறைய கள்ள பிரீச்சிங் வருது, கள்ள போதங்கள் உள்ள வருது. அப்ப எது ஆராதனை என்று தெரியாத அளவுக்கு ஆராதிக்கிறோம். சபையில அந்த ஆல்டர் மேல போய் ஷூ போட்டு வந்து டான்ஸ் ஆடுது, சினிமா பாட்டை பாடுது. இப்படி சபை தரங்கெட்டு போய் சீர்கெட்டு போய் கொண்டிருக்கிறது. நீங்களும் நானும் தப்பிக்கணுமா? ஆண்டோடைய வருகை சமயமா இருக்கு, நீ நானும் தப்பிக்கணுமா அப்படின்னா சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும். அல்லேலூயா. அப்ப இந்த நாள்ல எது ஆராதனை? அப்ப பைபிள் சொல்ற ஆராதனை எது? ஆடி பாடி துதிக்கிறது ஆராதனை இல்லை. நம்முடைய சரீரத்தை ஆண்டவருக்கு முன்பாக நான் பரிசுத்தமா ஒப்பு கொடுக்கிறேன், ஜீவ பலியா ஒப்பு கொடுக்கிறேன், நான் பரிசுத்தமா வாழ விரும்புறேன் அப்படி சொல்லி வாழ்வதே நாம் செய்யத்தக்கதாக புத்தி உள்ள ஆராதனை. தேவனும் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிற யாவரும் ஆவியோடும் உண்மையோடும் தொழுது கொள்ளலாம். அப்ப கர்த்தர் ஆவியா இருக்கிறார். அப்ப நம்ம உண்மையா முழு இருதயத்தோடு கர்த்தரை தொழுது கொள்வோமானால் நம்ம முதலாவது ஆண்டவர் ராஜ்யத்தை நீதம் தேடினா இவைகள் எல்லாம் என்ன பண்ணப்படும்? கூட கொடுக்கப்படும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.